இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற போது சொகுசாக வாழ்வது அல்லது கஷ்டங்கள் வராமல் வாழ்வது அல்லது கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்வை வாழ்வது அல்லது நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வாகனத்தை அனுபவித்துக் கொள்வது அல்ல ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வீடு எங்களுக்கு கிடைப்பது என்பது இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்குகின்ற எங்களுடைய மனங்கள் நிம்மதி அடைகின்ற இந்த உலகத்தை நாங்கள் நேசிக்குகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் என்பதை என்ன செய்கிறோம், நாங்கள் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். எந்த நேரமும் பஞ்சமில்லாத உணவு, எந்த நேரமும் ருசியான உணவு, எதிலும் கவலைப்படாத உள்ளங்கள், எந்த நேரமும் சந்தோஷமான இல்லங்கள், தேவைப்பட்டதை உடனே செய்கின்ற மனநிலைமை, அதற்கு ஏற்ற ஒரு கணவன், தேவைப்பட்ட இடத்துக்கு போய் வருவதற்கான ஒரு வாகனம், அழகான ஒரு வீடு, இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு கிடைப்பது என்பது நாங்கள் இந்த உலகத்தில் அதைத்தான் நாங்கள் நினைத்து கொண்டு அதற்காக கஷ்டப்பட்டு கொண்டு சிலர் வாழ்வதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு முன்னர் இந்த உலகத்திலே ஒரு சமுதாயம் வாழ்ந்தது. இந்த இஸ்லாத்தோடு அவர்கள் பின்னி பிணைந்திருந்தார்கள். இந்த இஸ்லாத்துக்காகத்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த இஸ்லாத்துக்காகத்தான் இந்த பூமியிலே அவர்களுடைய உயிர்கள் போக்கப்பட்டது. இந்த இஸ்லாத்துக்காகத்தான் அவர்கள் எல்லாம் அனாதைகளாக மாறினார்கள். இந்த இஸ்லாத்துக்காக வேண்டித்தான் அவர்கள் எல்லாம் விதவைகளாக மாறினார்கள். இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி எதையும் செய்கின்ற பெண்களாக ஆண்களாக அன்றைக்கு ஒரு சமுதாயம் இந்த உலகத்திலே வாழ்ந்தது. என்ன, எதற்கு என்று கேட்டால், அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற ஒரு நேரம் இருக்கிறது, மரண நேரம். அந்த மரண நேரத்தில் முதல் முதலாவதாக எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை காட்டி என்னுடைய உயிரை கைப்பற்றினால் எனக்கு வெற்றி என்று கண்டு கொண்டார்கள். முதலாவதாக சுவர்க்கத்தை காட்டி இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய உயிர் பிரிக்கப்படுமாக இருந்தால், பறிக்கப்படுமாக இருந்தால் அது சந்தோஷகரமான வாழ்வு அல்ல. முதலாவது இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் பிரிவதற்கு முதலே தெரிந்து போகும், நான் நரகவாதியா சுவர்க்கவாதியா என்று தெரிந்து போகும். உலகத்திலே என்னையும் உங்களையும் குளிப்பாட்டுவதற்கு முதல், எனக்கும் உங்களுக்கும் கபனிடுவதற்கு முதல், எனக்கும் உங்களுக்கும் தொழுவிப்பதற்கு முதல், என்னையும் உங்களையும் தூக்கி கொண்டு பள்ளிவாயிலே வைத்து அந்த கபர்லை அடக்கம் செய்வதற்கு முதல் இந்த உலகத்திலே தெரிந்து போகும், நான் சுவர்க்கவாதியா நீங்கள் சுவர்க்கவாதியா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நான் நரகவாதியா நீங்கள் நரகவாதியா என்பது இந்த உலகத்திலே என்னையும் உங்களையும் குளிப்பாட்ட எடுப்பதற்கு முதலே தெரிந்து போகும் தாய்மார்களே. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய இறுதி நேரம், அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நல்லவனாக இருந்தால் அவனுக்கு முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை காட்டுவான். நானும் நீங்களும் நரகத்தை லைவாக பார்ப்போம். அல்லாஹ் காட்டுவான் நரகத்தை. அந்த நேரத்தில் நல்லவனாக நல்லவளாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? யா அல்லாஹ், கட்டுப்பட்டேனே, பயந்தேனே, அச்சத்தோடு வாழ்ந்தேனே, உன்னை கட்டுப்பட்டு இபாதத் செய்தேனே, இதுவா எனக்கு என்னுடைய வீடு என்று கேட்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், இல்லை, நீ இந்த உலகத்தில் என்னை கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்காவிட்டிருந்தால் இந்த நரகம்தான் உன்னுடைய வீடாக இருந்திருக்கும். நீ எனக்கு கட்டுப்பட்டு எனக்கு அடிபணிந்து என்னை நம்பி என்னுடைய பயத்தோடு இந்த உலகத்தில் நீ வாழ்ந்ததின் காரணமாக இதோ பார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவதாக சுவர்க்கத்தை காட்டுவான். அந்த சுவர்க்கத்தை பார்த்த நிலைமையில் மூமின்களுடைய உயிர் இந்த உலகத்திலே இருந்து பிரிக்கப்படும். மூமின்களுடைய உயிர் இந்த உலகத்திலே இருந்து பிரிக்கப்படும். இந்த உலகத்தில் கெட்டவர்களாக, பாவிகளாக, இந்த உலகத்தில் அல்லாஹுவை அஞ்சாதவர்களாக, மார்க்கத்தோடு பிணைப்பும் இணைப்பும் இல்லாதவர்களாக, மார்க்கத்திலே தேடலும் ஆசையும் இல்லாதவர்களாக, உலக வாழ்வுதான் தன்னுடைய நோக்கம் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களாக இருந்தால், அவர்களுடைய இறுதி நேரமாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு சற்று நேரத்துக்கு முதல், இந்த உலகத்திலே இருந்து அவருடைய உயிர்கள் பிடுங்கப்படுவதற்கு முதல் அல்லாஹு தாலா முதலாவது சுவர்க்கத்தை காட்டுவான். அந்த சுவர்க்கத்தை பார்த்து இந்த பாவியான ஆணோ பெண்ணோ சந்தோஷப்படுவார்கள். ஆகா, இந்த வீடா என்னுடைய வீடு, இதுவா என்னுடைய இல்லறம், நான் இதிலையா தங்கப் போகிறேன் என்று சந்தோஷப்படுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், இல்லை, இந்த உலகத்தில் இதுதான் உன்னுடைய வீடாக இருந்தது. எனக்கு கட்டுப்படாமல், என்னை பயப்படாமல், என்னை அஞ்சாமல், என்னை வணங்காமல் இந்த உலகத்தில் நீ வாழ்ந்ததின்